அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாத்தில் கணவர் தன்னுடைய மனைவியை அடிக்கலாமா, அடிக்கிறது கூடுமா, அதற்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்கா அப்படிங்கிறத பற்றின பதிவு தான் இது. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியை அதற்கான பதிலை நமக்கு கொடுக்கும் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் மதீனால வசிக்கிற ஒரு அன்சாரி சஹாபி தான் சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு. இவங்க மனைவி ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு நாளில் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு போகுது. அந்த வாக்குவாதத்தோட கடைசியில் இந்த சஅத் இப்னு ரபீ ரலியல்லாஹு என்ன பண்ணிடுறாங்க, கடுமையான கோபத்துக்கு ஆளாயிடுறாங்க. அந்த கோபத்தில் தன்னோட மனைவியை கன்னத்தில் ஓங்கி நல்லா அரைஞ்சிடுறாங்க, நல்லா அடிச்சு போடுறாங்க. இந்த அறையோட வலி பொறுத்துக்க முடியாத ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அழுது புலம்பிக்கிட்டே தன்னுடைய தந்தையான அபூ ஜுஹைர் ரலியல்லாஹு கிட்ட ஓடுறாங்க. தந்தையே, என்னுடைய கணவர் என்னை அநியாயமா அடிச்சிட்டாரு அப்படின்னு அந்த அறையையும் காட்டுறாங்க. இந்த செய்தி அபூ ஜுஹைர் ரலியல்லாஹுக்கு தெரிய வரும்போது அவங்களால அதை பொறுத்துக்கவே முடியல. உடனே தன்னுடைய மகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட கூட்டிட்டு போறாங்க. யார சொல்லலாம், என்னுடைய மகளை சஅத் இப்னு ரபீக்கு திருமணம் பண்ணி கொடுத்தேன், நிக்கா பண்ணி கொடுத்ததெல்லாம் இப்படி என்னுடைய மகளை அடிக்கிறதுக்கு தானா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட போய் தன்னுடைய மகளுக்கு நடந்த அநீதத்தை பத்தி முறையிடுறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா கிட்ட கேட்குறாங்க, உன்னுடைய தந்தை சொல்றது உண்மையா, உண்மையாவே இப்படி உங்க கணவர் உங்களை அடிச்சாரா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா ரசூலுல்லாஹ், அது உண்மைதான், என்னுடைய கணவர் தான் இப்படி என்னை அடிச்சாரு அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்கிட்ட ஹபீபா அம்மா சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவாங்க, சுபஹானல்லாஹ், இது உண்மையாயின் திரும்ப உங்க கணவர்கிட்ட போய் இதுக்கு பழிக்கு பழி தீர்த்துருங்க, அதாவது அதே மாதிரி உங்க கணவர் கன்னத்துல நீங்க அடிச்சுக்கங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹபீபா அம்மா கிட்ட சொல்றாங்க. அதாவது இந்த நிகழ்ச்சி நமக்கு கொடுக்கிற ஒரு பாடம் என்னன்னா, இஸ்லாத்துல எந்த சூழ்நிலையிலையும் எப்படிப்பட்ட கோபா கோபமா இருந்தாலும், கோபத்துல ஒரு ஆண் இருந்தாலும் தன்னுடைய மனைவியை அடிக்கிறதுக்கு அந்த ஆணுக்கு, கணவருக்கு இஸ்லாம் எந்த சமயத்திலையும் அனுமதி கொடுக்கல. இன்றைய காலகட்டத்தில் தன்னுடைய மனைவியை அடிக்கிறது, தன்னுடைய வீட்டில் இருக்கிற பெண்களை அடிக்கிறத ஒரு பெரிய ஆண்மையா, கௌரவமா, கெத்தா நினைக்கிறாங்க இன்றைய காலத்து ஆண்கள். ஆனா உண்மையான ஆண்மை என்ன தெரியுமா? நம்ம வீட்டு பெண்களை, நம்ம மனைவிமார்களை கண்ணியப்படுத்துறது, அவங்கள பாதுகாக்கிறது தான் நம்ம பலத்துக்கு நாம கொடுக்கிற மதிப்பு. அதுதான் உண்மையான ஆண்மை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வாழ்நாளில் ஒரு சமயத்தில் கூட தன்னுடைய பதினோரு மனைவிமார்களில் ஒருத்தரை கூட ஒரு சமயத்தில் கூட கை ஓங்குனது கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உண்மையான ஆண். இதுதான் உண்மையான ஆண்மை. ஆக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினரான நாமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி மற்ற பெண்கள் அனைவருக்கும் கண்ணியம் கொடுத்து வாழும் பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க. வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.